நான் பேசி முடிச்சுக்கிறேன், பேசாம பாரு.
நீ ஆரம்பிச்சு வைத்த மத்த நான் பாத்துக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
கொண்டா கொண்டா கொண்டா. உட்காரியா?
உட்காருங்க உட்காரு உட்காரு. நல்லா இருக்கீங்களா?
என்ன பழத்தட்டோட வந்திருக்கீங்க? அவங்க அவங்க வீட்டுல ஏதாவது விசேஷமா?
அட என்னப்பா இப்படி கேக்குற? நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் விசேஷம் நடக்க போகுது.
நம்ம ரெண்டு பேர் வீட்லயும் விசேஷமா? உங்களுக்கு எங்களுக்கும் சம்பந்தமே இல்லையப்பா.
உன் குழந்தையா செவந்த சின்ன முத்துக்கு பொண்ணு கட்டு வந்திருக்கோம்.
ஆத்தாசியில பத்துத்தான்.
ஏப்பா துப்புற?
நான் திம்பேன் துப்புவேன், நீ யார் கேட்கறதுக்கு? அவன் குருட்டு தங்கச்சிக்கு தோட்டி வேலை பாக்குறதுக்கு என் குழந்தையா தான் கிடைச்சால?
செல்லத்தை பத்தி இன்னொரு தடவை குருடின்னு சொன்ன அப்புறம் நான்
என்னையா என்ன குருடிய குருடின்னு தான் சொல்லுவாங்க, செவிட செவிடுன்னு தான் சொல்லுவாங்க, ஊமைய ஊமைன்னு தான் சொல்லுவாங்க, வேற மாத்தி சொல்ல முடியுமா?
செல்லத்தை அவன் குருடி நான் சொன்னா?
ஆமாடா, பொண்ணு கொடுக்க முடியாது போங்கடா வெளியேன்னு கேவலமா பேசிட்டான்.
சரி, அவனுக்கு பிடிக்கலன்னா அங்கேயும் போய் கேட்கணும், வேற இடம் பாப்போம்.
அட என்ன பண்ணி நீ அவளதான் கட்டிக்கணுங்கிற, நமக்கு ரோஷம் இருக்குல்ல. நான் ஒரு வழி சொல்றேன் கேளு.
என்ன வழி?
விடிய காலையில ஊர் பெரிய மனுஷனுங்களா வயக்காட்டுக்கு போவானுங்கல்ல, அப்ப அவங்க வீட்டு கூரையில இருந்து நீ குதி.
ஐயோ, அவங்க பாத்துட்டாங்கன்னா?
ஆனா அவங்க பாக்கணும் தான் அந்த ஏற்பாடுன்றேன்.
அர்த்தினா சின்ன பனஞ்சர இஸ்ல போட்டா லோத்தேசில மகலாஃப்
எப்போ செம்பும் கைமா வருவேன், இன்னைக்கு வேற ஆளா வந்திருக்கு, என்ன சமாச்சாரம்?
சேவல் மாதிரி கூவலான்னா பன்னி மாதிரி வருது. சொம்போட வயிறு நிறைய சுமந்துன்னு வரானுங்க. குதி. இது சேவல்.
திருடன் தப்பிச்சுட்டாயா? வாங்க சடையாண்டிட்ட போய் சொல்லுவோம்.
வாங்க போலாம்.
எங்க போயிருவான் பாத்திரமா?
வாங்கய்யா போலாம்.
சடையாண்டி வீட்டுல திருடன் வந்திருக்காங்க.
யாரா அது? விளக்கு மாத்துல அடி வாங்க நாய் போல இருக்குது.
நாய் ஒண்ணு அப்படியே ஆயிட்டேன்.
என்னங்க என்னங்க கட்டியா கதவை தட்டுறாங்க?
அட போங்கய்யா. ஏய், யாரா அந்த நேரத்துல?
சரியாடி.
என்ன சத்தம்? என்ன சத்தம்?
வீட்டுல திருட செவரேறி குதிச்சு ஓடுறான் ஐயா.
திருட செவரேறி குதிச்சு ஓடுறானா?
அடடா பாப்பா, நீ என்னமா அவர் தெரியாத மாதிரி சொல்லிட்டு இருக்கிறியா? இது ஒரு நாலு நாளா நடக்குது இல்ல?
நாலு நாளா நடக்குதா?
டேய், கணக்கு தப்பா சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துரும். இன்னையோட ஆறாவது நாள் நடக்குதுடா.
நான் ரெண்டு நாள் பாக்கல.
நாளைல இருந்து சரியா வந்து.
ஏண்டா என் வீடு என்ன டூரிங் டாக்ஸி நினைச்சீங்களா? ஆளாளுக்கும் மாத்தி மாத்தி பாக்குறீங்க. ஏண்டி இது என் குழந்தையா இல்ல? ஏண்டி நம்ம வீட்டுல சாமான் எல்லாம் சரியா இருக்குல்ல?
எல்லாம் சரியா இருக்குங்க.
அப்புறம் எப்படி?
அப்ப எதை திருட வந்தான்?
ஏண்டா தொத்த கருப்பா, இந்த வீட்டுல கண்ணி கிடையாத வயசு பொண்ணு யாரா இருக்காங்களா?
கண்ணி கழியாத வயசு பொண்ணுன்னா என்னப்பா ஒரு சம்சாரமே இருக்குது.
ஆமா.
ஏண்டா, அவ ஒரு காலத்துல கண்ணி கிடையாதவள். ஏதாவது சொன்ன அப்புறம் பாத்துக்க. இன்னைக்கு ஆறாவது நாள், அடுத்த நாள் அது எங்களுக்கு தெரியாதா?
ஏழாவது நாள்.
அப்படியே ஏத்திடுவேன்.
எந்த இடத்துல
நாளைக்கு வருவான், அவனை எல்லாரும் சேர்ந்து ஒரே அமுக்காக அமுக்கி விட வேண்டும். குதிக்கின்றான், குதிக்கின்றான்.
ஏ, கால்ல எறும்புரிச்சு தட்டினப்பா.
சத்தம் கேட்ட உடனே பதறிட்டப்பா.
நீ போய் படப்பா, நாளைக்கு அமைக்கலாம்.
அது எங்களுக்கு தெரியும்ப்பா, நீங்க போங்கப்பா, உள்ளே செல்லுங்க. சரித்திர பாஷையில பேச விட்டானே.
அண்ணா, அண்ணே,
வாடா, வா வா வா.
அண்ணா, அண்ணே, ரெண்டு பேரும் சௌக்கியமா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஏண்டா ரெண்டு நாள் முன்னாடியே வரேன்னு?
அது திடீர்னு காலேஜ்ல ஃபங்க்ஷன் வந்துருச்சு, அதெல்லாம் முடிச்சிட்டு.
இது என்ன கால்ல போட வேண்டிய ஷூவை கழுத்துல மாட்டிட்டு இருக்கீங்க?
என்ன அண்ணி, நம்ம ஊரை பத்தி எனக்கு தெரியாதா? எங்க பாரு ஒரே சேரும் சகதியுமா இருக்கு. அதுல நடந்து வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் ஷூஸ் கெட்டு போயிடாதா? அது மட்டும் இல்லாம நம்மள சுமந்துகிட்டு இருக்கு, நாம கொஞ்ச நேரம் சுமக்கலாம்னு தான்.
அடேங்க அப்பா, பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் ஒரே தத்துவமா இருக்கு.
இது என்ன பல ஐட்டங்கள் வச்சுக்கிட்டு இருக்கல, அப்பப்ப எடுத்து விட்டுருவோம் வெளியில.
ஆட்டுக்கார தம்பி, நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
என்ன பண்ண?
என் ஆட்டை பாத்தியா?
இல்லைங்க.
நீங்க போங்கப்பா. ஏயா நின்னுட்டியா?
முதலாளி, நெஞ்சில இறக்கமே இல்லையா?
ஏழு நாளா சுமக்கிறோமே ஐயா,
காலெல்லாம் புண்ணா போச்சியா,
தோள்பட்டெல்லாம் வயண்டு போச்சு.
என் ஆடு கிடைக்கிற வரைக்கும் நீங்க சுமந்து ஆகணும். இது பஞ்சாயத்து தீர்ப்பு. போங்கய்யா.
என்னத்த தீர்ப்போ?
என்ன தொத்தா இருப்பா, எங்க இருந்து வர்ற?
நான் அந்த மலையை தாண்டி இந்த வாழை தோட்டம் இல்ல, அங்க இருந்து வரேன். என்ன விஷயம்?
ஆடு எங்கேயாவது நிக்குதா?
அந்த ஆடு அங்க. ஏம்பா, நான் யோசிக்கிற வரைக்கும் இவங்க சுமக்கணுமா? பாவம், கொஞ்சம் இறக்கி வைக்க சொல்லும்பா.
ஏய், கொஞ்சம் இறக்குப்பா.
தெய்வம் போல வந்தீங்க.
இருடி இருக்கு, ஒரு நியாயம் வேணுமா இதுலயும்? டே, அந்த ஆடு அது என்ன இது பண்ணி பண்ணப்பட்ட இந்த மலை உச்சி அந்த பக்கத்துல ஒரு பொதாரு, அங்கெங்கயோ ஆடு மேய்ஞ்சின்னு பார்த்தேன்.
எந்த போதாரு?
நான் அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு பொதாரியா.
என்னயா குளங்கிற போதாருங்கிற சரியா சொல்லியா? சுமந்துக்குன்னு மலை உச்சியில எங்களால அலைய முடியாது.
இந்தாப்பா, உங்களுக்குள்ள என்ன குழப்பம்? தொத்தகர்ப்பா, நீ தோளில ஏறி உட்காரு, அவங்களுக்கு எந்த சிரமம் இல்ல. ஆட்டை காமிச்சிட்டு அப்புறம் இறங்கிக்க.
இதுக்கு தாயா ஒரு ஜமீன்தார் வேணுங்கிறது என்ன நியாயமான தீர்ப்பியா? பண்ணப்பட்ட சரியா பண்ணப்பட்டியா? அது
வாராய் நீ வாராய்,
ஆடு இருக்கும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய். என்ன பல நம்ம தோட்டத்துதா?
ஆமா.
ரெண்டு நெல்லு மூட்டை ஏத்திருக்கலாம், மறந்துட்டேன். என்ன பெருசு?
என்னங்க?
எங்க இந்த பக்கம்?
மலை உச்சிக்கு போகணும், ரொம்ப சிரமமா இருக்கு.
பாரு, நம்ம கிட்ட சொல்லக்கூடாதா? ஜமீன்தார் என்ன வேணாம் நான் சொல்ல போறாரு. வாங்க ஏறி உட்காரு.
வாங்க உட்காருங்க.
வாங்க.
Chinna Muthu, இன்னைக்கு நீ மாட்டிக்க வேண்டிய கடைசி நாள், ஒழுங்கா நடிச்சிரு.
இப்ப தினம் காலையில நாலு மணிக்கு எழுந்து வர்றது ரொம்ப சிரமமா இருக்குது. உனக்கு ஏன்டா அந்த ரோசனை சொன்ன ஆயி போச்சு.
ஏ, இந்த துணி ரொம்ப நாறுதுடா, அழுக்கா இருக்குடா.
டேய், அதுக்கெல்லாம் என்ன மாதிரி முகத்துல ஒரு அமைப்பு வேணும்டா. அப்படி இருந்தா அந்த மாதிரி போத்திக்கிட்டு அலைய வேண்டிய அவசியம் இல்ல.
நான் ஒருத்தன் இருக்கும்போது அழகை பத்தி பேசுறான் பாரு.
நான் அழுக்க பத்தி சொல்லிட்டு இருந்தேன்டா.
வாடா,
இதை நான் பேசிருக்கவே கூடாது.
மாட்டிக்கிட்டான்.
சின்ன முத்து, சின்ன முத்து, என்னப்பா இப்படி பண்ணிவிட்ட? உன் கூட கூட்டாளியா இருந்ததுக்கே நான் வெக்கப்படுறேன்.
டேய், ஊருக்கு முன்னாடி எங்களை தலகுனிய வச்சுட்டியாடா. ஏன்டா இப்படி?
நாளை காலையில பஞ்சாயத்து கூட்டுங்க.
Chinna Muthu, நீ என்ன சொல்ற?
செவரேறி குதிச்சது என்னமோ உண்மைதாங்க, ஆனா களவாட போல.
களவாங்க வராம என் வீட்டை கை நினைக்க வந்த
அப்படிதான் வச்சுக்க சகல.
சகலைன்னா பரவாயில்ல. எது சகலையா? ஏண்டா என் வீட்டை சம்பந்தம் பண்ண பாக்குறியா? எதுக்கு வந்தேன்னு கேட்டா
வேண்டியவங்க கூப்பிட்டு இருப்பாங்க, சின்ன முத்து போயிருப்பான்.
ஏய் ரத்னம், நீ குறுக்க பேசாத. Chinna Muthu, உன்னை யார் கூப்பிட்டா?
சாமி சத்தியமா அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லுன்னா நம்ம ஊர் பஞ்சாயத்தை மீறின மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்க சொல்ற தண்டத்தை நீ கட்டணும்.
ம், எவ்வளவு வேணாலும் தண்டம் கட்டுறேன், ஆனா அது மட்டும் சொல்ல மாட்டேன்.
ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற? சொல்லுடா, வாயை திறந்து சொல்லுடா, ராங்கி பண்ணவா சொல்லுடா. டேய் சொல்லுடா,
சொல்லிடுனா சொல்லு.
சும்மா இருமா.
சொல்லுடா. ஐயோ
ஆத்தா, இத உடனே யார்கிட்டயும் சொல்லிடாத.
நமக்கு கேட்கலையே, காதுல ஓட்டை இல்லையா? இருக்கு.
என்ன செவந்து, chinna muthu சொல்றது உண்மையா?
விசாரிச்சதுல சின்ன முத்து பேர்லயும் தப்பு இருக்குது, செவ்வந்தி பேர்லயும் தப்பு இருக்குது. ரெண்டு பேருமே தப்ப ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இந்த பஞ்சாயத்தோட தீர்ப்பு.
அப்புறம் என்ன, கல்யாண வேலையை ஆரம்பிச்சிருவோம் வா.
ஆத்தாங்க வா,
ஏன்னா
தாலி எடுத்து கொடு.
தாலி எடுத்து கொடுத்தா இவன் தும்முறதுக்கு முன்னாடி அடா மேலத்த நீ கட்டுறா தாலிய.
செல்லா, அண்ணி வேணும்னு கேட்டியே.
அண்ணா, அண்ணி
பூவை காம்போட போட்டிருக்காங்க பாரு, குத்துது. ஆ
பால் சாப்பிடுங்க.
ஐயா, இதெல்லாம் நமக்கு பிடிக்காது. விட்டா பாட்டு பாடு போல இருக்க. இப்படி உட்காருல, உட்காரு. ஐயா யாரும் தெரியுமில்ல, பயங்கரமான முரடன்.
இது பாருங்க, நீங்க முரடன் தான், ஆனா புத்திசாலி, மனிதாபிமானம் உள்ளவர்னு என் கண்ணால பார்த்தேன்.
ரத்தனம் சொல்லிருப்பான், ஐயா
அதுக்கப்புறம் தான் உங்களை பத்தி விசாரிச்சேன், விரும்ப ஆரம்பிச்சேன்.
அடேங்கப்பா, ஐயோ,
எங்க உங்க தங்கச்சி கூட உங்க கூட பிறந்தவ இல்லையாமே?
ஐயோ, செல்லத்தை மறந்துட்டேன் நானு. அவ தூங்குனாளா என்னன்னு தெரியலையே.
ஆ, இது பாருங்க, இவ்வளவு நாள் நீங்க உங்க தங்கச்சி உங்க தோள்ல சுமந்தீங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே அவளை நான் சுமக்கிறேன்.
ஆட, புத்திசாலித்தனமா பேசுற. ஆமா, பஞ்சாயத்துல ஏன் தலையாட்டின?
நான் தலையாட்டினதால் தானே இந்த கல்யாணமே நடந்தது.
ஆ, அர்த்தத்தோட தான் தலையாட்டி இருக்க. என் அழக பார்த்தோன்னா சம்மதிச்சுட்டா. ஓ, அதுவா? ஆ, என்ன
எனக்கு அல்வா பார்த்தா பயம், ரொம்ப பயம்.
அம்மாடியோ, அருவாமனையில காய்கறிலாம் நறுக்குங்கள. நான் கருப்பு, நீ சிகப்பு, நேரம் பொறுத்த எப்படி?
chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையன வாழ வந்த வண்ணமுத்து. chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையன வாழ வந்த வண்ணமுத்து. குலக்கோடி பூத்து இன்று முல்லை மலரானா, அண்ணன் சீர் கொண்டு போக அவ புது நிலவானா. பொட்டு வச்சி பூ முடிச்சி புது நந்தவனமானா. chinna muthu chinna muthu சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையன வாழ வந்த வண்ணமுத்து.
என்னடா
அட செவத்த பாண்டி வருதுப்பா.
ஆ பார்த்தா
இந்தாங்க ஐயா.
இந்த எடுத்துக்க. ஆ
வணக்கண்ணே.
ஆ, என்னடா விஷயம்?
இல்ல காலேஜுக்கு போயிட்டு இருக்கேன், சொல்லிட்டு போலான்னு.
அப்படியா? நல்லா படுறா.
பா செவத்த பாண்டி, காலேஜ் படிப்புங்கிறது பெரிய விஷயம், அவசரப்பட்டாத. நல்லா நிறுத்தி நிதானமா நிறைய நாள் படி. நாங்க எட்டாம் கிளாஸ் எவ்வளவு வருஷம் படிச்சோம் தெரியுமா?
யாருக்கு தெரியும்?
இது கூட தெரியல, அஞ்சு வருஷம் பா.
ஏப்பா, நீ படிச்சு பட்டம் வாங்கினா தான் நம்ம ஊருக்கு பெருமை. கெட்டிக்காரனா நல்லா படிக்கணும்.
உங்க ஆசீர்வாதத்தால நான் நல்லா படிப்பேன்.
ஆ,
நான் இங்க வந்துட்டு போன விஷயத்த அண்ணன் கிட்ட சொல்ல வேணாம்.
உங்க அண்ணன் கிட்டயா? உங்க அண்ணன் கிட்ட மனுஷன் பேசுவானடா.
ஏய், காப்பி குடிச்சிட்டு போப்பா.
இல்ல பழக்கம் இல்ல.
இவன் மூக்கையன் தம்பியா?
எனக்கு ரொம்ப நாளாவே இது சந்தேகம்பா, இவன் அவன் தம்பியாவே இருக்க முடியாது, அந்த குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்குது.
என்ன சும்மா நீ வேற. அந்த குடும்பத்துல ஒரு பிரகலாதன்டா இவன்.
அப்படி சொல்றியா நீ? அது உண்மையான பேச்சுதான்பா.
ஆ ஆ,
ஆமா ரத்னா, இந்த பிரகலாதங்கிறது யாரு?
அப்ப அது அது பிரகலாதான். அதான்ப்பா பக்த பிரகலாதன்.
அதான் அவன். ஆ, அவன் தான்,
யாரு யாரு
யாரு?
அவன் தான், அதான் அவன்.
யாரு?
நம்ம இவன்.
ஓ அவனா?
ஆ, அவன் இல்ல இவன்.
அதாவது நீ என்ன சொல்றேன்னா, அந்த பக்த பிரகலாதங்கிறது
ஐயோ, அட போங்கடங்க, நல்ல
ஐயோ.
எல்லாம்.
தொல்லை பிடிச்ச கதை.
சின்ன முத்து வீட்டிலே வண்ணமுத்து பிறந்ததம்மா, கொஞ்சி கொஞ்சி பேசி இந்த சின்ன பிள்ளை சிரிக்குதம்மா. கல்வி கற்று செல்வம் பெற்று ஞானம் வெல்ல போகுதம்மா. சாதிசனம் பெறச் சொல்லி என்றும் வாழ்த்த போகுதம்மா. சின்ன முத்து சின்ன முத்து சிங்கார செல்ல முத்து, வாழையடி வாழையென வாழ வந்த வண்ணமுத்து.